அன்பு நட்புகளுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் இகல், kural எண் எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு. இகலின் எதிர்சாய்தல் ஆக்கம், அதனை மிகலூக்கின் ஊக்குமாம் கேடு. மாறுபாடு என்ற குணத்தை விட்டுவிட்டு அதனுடைய எதிர் திசையில் பயணித்தோம் என்றால் நமக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். மாறாக அந்த மாறுபாட்டு உணர்வை ஊக்கப்படுத்திக் கொண்டே இருந்தோம் என்றால், அதை வளர்த்தோம் என்றால் அது நமக்கு அழிவைத்தான் வளர்க்கும், வளர்ச்சியை தராது. The difference of opinion will create harm. Going against that will give growth. Rather, if we are developing the difference of opinion, that will develop the destruction. இகலுக்கு எதிர் சாய்ந்து நடக்கணும். மன மாறுபாடுகள் தோன்றும். தோன்ற அந்த எண்ண அந்த நிமிடத்திலேயே அந்த மன மாறுபாடுகளை நாம் கிள்ளி எறிய வேண்டும். அதை வளர்க்கக்கூடாது. ஏனென்றால் அந்த மன மாறுபாடுகள் வளர்ந்து கொண்டே இருக்கும் பொழுது நமக்கு வளர்ச்சியை பற்றி யோசிப்பதற்கு எண்ணமே இருக்காது. அந்த மாறுபாட்டை மட்டுமே தான் யோசித்துக் கொண்டிருப்போம். மாறாக அந்த மன மாறுபாட்டை விட்டுவிட்டு நாம் நடந்தோம் என்றால் நாம் வளர்ச்சியை யோசிப்போம். அப்பொழுது நாம் வாழ்க்கையில் மேலும் உயருவோம். இல்லை, நான் மாறுபாட்டைப்படிதான் நடப்பேன் என்று அந்த மாறுபாட்டு உணர்வை மென்மேலும் மென்மேலும் அதிகப்படுத்திக் கொண்டே இருந்தால் அது நமக்கு ஆக்கத்தை தராது, அழிவை தரும் அப்படின்னு வள்ளுவர் பொருள் சொல்றார். ஒரு குடும்ப அமைப்பு இருக்குங்க. இந்த காலத்துல கணவன் மனைவியெல்லாம் மிக விரைவாக விவாகரத்து பெற்று விடுகிறார்கள். இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம் என்று சொன்னது போல இம்மென்றால் விவாகரத்து, ஏனென்றால் விவாகரத்து, அந்த மாதிரி போயிடுச்சு. இப்போ திருமண முறிவுங்கிறது மிக அதிகமாக நடக்கக்கூடிய வழக்குகளில் ஒன்றாம் வழக்கறிஞர்கள்லாம் சொல்றாங்க. ஏன் இப்படி நடக்குது? நம்மகிட்ட அந்த டாலரன்ஸ், சகிப்புத்தன்மை, பொறுமை போன்ற குணங்கள்லாம் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. எல்லாத்துக்கும் உடனடி தீர்வு வேணும், எல்லாத்தையும் உடனடியாக வெளிப்படுத்தி விட வேண்டும் அப்படிங்கிற அந்த இங்கிதமிற் இங்கிதமற்ற தன்மை இப்பொழுது குடும்பத்தில் பெருகிக் கொண்டே வருகிறது. ஒருவர் ஒரு செயலை செய்தால் நீ செய்வது தவறு என்று சொல்வதற்குத்தான் நாம் முன்னால் நிற்கிறோமே ஒழிய, இந்த செயலை இப்படி மாற்றி செய்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று நாகரிகமாக சொல்வதற்கு நாம் முன் வருவது இல்லை.
அதற்கு காரணம் நாம் அவர்கள் மேல் வைத்திருக்கும் உரிமை என்று சொல்லுகிறோம். அந்த உரிமை பல நேரங்களில் முறிந்து போய்விடுகிறது இந்த உரிமையை எடுத்ததன் காரணமாகத்தான். அதனால் அது கணவன் மனைவியாக இருந்தாலும், பிள்ளைகளாக இருந்தாலும், மற்ற உறவுகளாக இருந்தாலும், நட்புகளாக இருந்தாலும், நம்முடன் பணியாற்றுபவர்களாக இருந்தாலும், உறவுகள் நட்புகள் வட்டம் தாண்டிய சமூகமாக இருந்தாலும், அங்கே எல்லாம் நாம் கொஞ்சம் இங்கிதம் கடைப்பிடிக்க வேண்டும். ஒரு மாறுபாட்டு எண்ணம் நமக்கு மனதில் உருவானால் அதை எடுத்ததெல்லாம் வாயில் வந்ததெல்லாம் வார்த்தைன்னு பேசிடக்கூடாது. அதை கூர்ந்து கவனிக்கணும். இந்த எண்ணத்தை நாம் சொற்களாக மாற்றி அவரிடம் சொல்கிறோம். அதை அவர் எப்படி எடுத்துக்கொள்வார்? நம்மை அந்த இடத்தில் வைத்து பார்க்கணும். நம்மகிட்ட வந்து இவங்க இப்படி சொன்னோம்னா நம்ம எப்படி எடுத்துப்போம்? பரவாயில்ல, அவங்க இந்த மாதிரி நம்மளை வந்து மோசமாக பேசிட்டாங்க அப்படின்னு நம்ம எடுத்துப்போமா? இல்லை நமக்கு நம்ம மனசில் அவங்க மேலே ஒரு எரிச்சல், ஒரு கோபம் உண்டாகுமா? அப்போ அப்படித்தானே அவங்களுக்கும் நம்ம போய் சொல்லும் பொழுது ஒரு எரிச்சலும் கோபமும் உண்டாகும். அதனால் நாம் இந்த இகலை விட்டுவிட்டு அவரிடம் அதை சரி செய்ய வேண்டும் என்று எண்ணினால் சரியானபடி சொல்ல வேண்டும். அவர் ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு அன்புடன் சொல்ல வேண்டும். இல்லை என்றால் சொல்லாமலே இருந்து விடலாம். அது அது சிறந்தது. இந்த மாதிரி போய் இகல்படி மாறுபாட்டின்படி அவர் மனம் புண்படும் அளவு பேசுவதை விட பேசாமல் இருப்பது எவ்வளவோ சிறந்தது. இதைத்தான் வள்ளுவர் மிக அழகாக இந்த குறளை சொல்றார். நீ இகலிற்கு எதிர் சாய்ந்து நட, இகலின் பக்கம் போகாதே. மாறுபாடு எண்ணங்கள் உருவாகும் உருவாகும் பொழுது அதை அதை ஊக்கப்படுத்தி செல்லாதே, விட்டுவிடு. ஒரு பருந்தை வந்து ஒரு எலும்பு துண்டு தூக்கிட்டு பறந்துக்கிட்டே இருந்துச்சான். அந்த பருந்தை சுற்றி பல பருந்துகள்லாம் வந்து தொடர்ந்து துரத்திக்கிட்டே இருந்துச்சான். அது எங்கே போனாலும் வந்து அந்த பருந்துகள்லாம் தொடர்ந்துச்சான். கடைசியில் அந்த பருந்து வந்து அந்த எலும்பு துண்டை கீழே விட்ட உடனே அத்தனை பருந்துகளும் அந்த அந்த துரத்த பருந்தை துரத்தி போகல, அந்த எலும்பு துண்டை துரத்திக்கிட்டு போச்சு. அதனால் அந்த எலும்பு துண்டை நம்ம பிடிச்சிட்டு இருக்கக்கூடாது. அந்த எலும்பு துண்டு தான் ஈகோ, அந்த எலும்பு துண்டு தான் இகல், அந்த எலும்பு துண்டு தான் மனவேற்றுமை. அதை பிடிச்சிட்டு இருக்கக்கூடாது, அதை விட்டுறணும். விட்டுட்டு நம்ம அதற்கு எதிர் திசையில் மாறாக அன்பு செலுத்துதல் அல்லது அந்த நியூட்ரலுக்கு அந்த நடுநிலையிலாது இருத்தல் அப்படிங்கிறதுக்கு போனோம்னா நிச்சயமாக நம்மளுடைய வாழ் வாழ்க்கை ஆக்கம் பெறும். மாறாக அந்த இகலுக்கு தீனி போட்டு வளர்த்தோம் என்றால் அது அழிவை தரும். இகல் இகலிற்கு எதிர் சாய்தல் ஆக்கம், அதனை மிகலூக்கல் ஊக்குமாம் கேடு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேத்திராலயா, விழியை கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கரிமலை, நால்ரோடு. நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.